சாமி நான் தான், நான் தான்.
மக்களை பத்த மகராசனா நீ? எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா ஐயா, ஏது ஆம்பளை பசங்க ஆறு பொட்ட கட்ட சாமியே.
நான் பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னோட ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன்பா, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் மாத்திரம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன்.
ஆஹா,
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதான் அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு. நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
பிறந்துரும், ரொம்ப போச்சு.
அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சுப்பா. ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறேன் சங்கமனா, அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சுப்பா.
இப்ப ஏழாவது
முயற்சி பண்ணுங்கிற.
ஜென்மமா இத ஜென்மமான்ற இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா ஒரு எளிமையா திருமணம் செய்த விட 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது.
ஓ என்னப்பா,
ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு 6 பெண்ணு எப்படிதான் கரை சேர்க்க போறது தெரியல. போ,
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம் ரூபா.
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க. கேக்குறாரு அவரு. இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
ஆஹா, எப்படின்னா அது
அதுவே டூரு கிளம்பிடும்.
எப்படின்ற
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் வந்து பார்த்தனா வீணா ஐயா வீணை தீர்ப்பவானே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தா தெரியாது.
கெட்டிக்கார் தான் நீ,
6 பொண்ணு வச்சு வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 வேணா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 1/2 3, 9,000த்துல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச மாதிரி சாமாத்துக்கார மனுஷன் நான்.
கெட்டிக்கார் தான். ஆனா ஒரு விஷயம் தான் ஏன் வந்துக்கிற, நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் இந்த லைட் போறான் இருந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டான்.
என்னப்பா? ஆமா, என் சின்ன பொண்ணு. எந்த லைட்டு போடுறவன்?
உனக்கு தகுதியா கேட்கிறேன்.
யாரு
I am MGR என்றார் அவரு.
யாரு இவரு கலருக்கு எம்ஜிஆர்? டேய் தம்பியா, எம்ஜிஆர் போட்டோல பாத்துக்கிறியா?
ஓய், ஏன் மாமா நேர்லயே பாத்துக்கிறேன் மாமா.
அவர் என்ன கலரு, நீ என்ன கலர்? அடா கரிமுஞ்சி பையா.
அது மட்டும் இல்ல, அப்புறம் உனக்கு அவர் மறுப்பு இல்லையா? நீ மாமனார் அவருக்கு
யாருக்கு யார் மறுப்புல?
எனக்கு நீ மாமனார் இல்ல.
நீ எனக்கு மறுப்புல. ஓத்த சாத்து கடாசிருவேன். போயிடுச்சு கொலைய மூஞ்சிக்கிற லட்சத்துக்கு எனக்கு மறுப்புள்ளையா?
பார், பொண்ணு எத்தனை மிஸ் கால் பண்ணிக்கிறா பார்.
யாரு உன் ஆய்வுக்கு உனக்கு மிஸ்டு காலா கொடுத்துக்கிறான்.
பாரா போட்டுக்கிறா பார்.
நீ பிஸியாக்கிற போன் எடுக்காத விட்ட.
ஆமா, எடுக்கல.
டேய் ரைட்டா கியா போயிடுச்சு கொலையா மூஞ்சிக்கிற லட்சத்துக்கு மிஸ்டு கால் கொடுத்தாலாம்.
10,000 ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சிருக்கோம் பொண்ணு கொடுத்துட்டாங்க.
யாரு 10,000 ரூபாய் கொடுத்து நீ வாங்கின?
பொண்ணுக்கு
நாடக கலா ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நாடகம் பார்க்கும்போது தூங்கி விட்டு யாராவது செல்போனை தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் அண்ணன் வந்து வாங்கிக்கோங்க. இவன் தான் கம்பெனியா செல்லு திருடன். 10,000 ரூபாய் கொடுத்து வாங்கினானா?
பொண்ணு கொடுத்துட்றோம். பொண்ணுக்கு
கொடுப்பேன். 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சோமா, எல்லாம் பேர பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் ஓடும்.
ஒரு ராசி பழுது போ.
நம்ம ராசி அது இருக்குது. என்ன படுத்து இந்த திருவேற்காட்டுல அது காலையில இருந்து ஆடு வெள்ளம் கொட்டாந்து விட்டு உட்காந்துருப்போமா, ஊரா வந்து பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரும். சர்ஜரி பண்ணாத ஓட்டிக்கிட்டு கூட்டு கூடுவேன். இன்னைக்கு யாரு பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா வா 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 வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே சுத்தி வருது.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே, ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏடி தங்கா, இதுதான் திருவேற்காடு கிராமமா?
அக்கா ஆமா.
என்ன ஒரு அழகா இருக்கு பாரு.
பார்த்தாயா?
ஆமா.
என்னடி அக்கா, திருவிழா இங்கதானே சொன்னாங்க.
இங்க பார்த்தா அப்படி ஒன்றுமே தெரியவில்லையே.
அக்கா என்ன அக்கா ரகசியமா இருக்கு?
என்னம்மா என்னடி?
அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும்.
ஆமா
இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? அடர்ந்த காடு, அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது.
ஆமாண்டி,
அந்த அம்மனுடைய சிலை பயத்து பார்த்தாயா? கருத்த மேனி, பெருத்த உருவம். அக்கா பயமா இருக்குக்கா பார்த்தாவே. நம்ம ஓடிடலாம் அக்கா.
ஏடி இத பாருடி, அந்த அம்மனுடைய பேர் என்ன உனக்கு தெரியுமா?
தெரியாது.
ஏடி தேனு, ஏமா நமக்கு யாருக்குமே தெரியலடி.
எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? தெரியலையேக்கா. எனக்கு தெரியாதுக்கா.
அப்படியா?
ஆமா.
யாரையாவது கேட்டு பாருங்களா, யாரு இருக்காங்க பாருங்க.
யாரு? ஏ அத பாரு, ஒரு கிழவு ஆடு வச்சிட்டு இருக்கு.
ஆமா கேளுமா அது.
ஆமாக்கா. தாத்தாடி, தாத்தா கிட்ட கேட்கலாம் வாங்க.
சரி வாங்க போய் கேட்டு பார்ப்போம். வாங்க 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 வாங்க.
வா வா வா.
ஓ
அது வாத்தா. யாரை பார்த்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன
மாவள வில்லேத்துல பிடிக்கிற முடி வழிகால வரல இருக்கான்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கையை சொன்னேன், கைய பிடிச்ச தூக்கம்
நானும் கை தான் சொன்னேன்.
ஏய் வா, அந்த கிழவு கடை போய் கையை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்களே.
வராதேம்மா. ஏ கடை வந்துருச்சு.
வருடி கனவு.
கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இந்த பிடிங்க ஒரே வழியா போய் சேருவீங்க.
ஐயோ
கோவிந்தா
அதேதான் அதேதான். வாங்கம்மா ராஜா, வாங்கம்மா. யார் நீங்க?
பெரியவரே.
ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
ஏண்டி அக்கா, இந்த கிழவு ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி. அப்படியா? தெரிஞ்சிருந்தா என்னக்கா பண்ணிருக்கலாம்?
பட்டுக்கு வெளியே
பிள்ளை வாங்கி கொடுத்துருக்கலாம்டி. அடி யாரு அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி, சப்போட்டா வாங்கி கொடு.
சப்போர்ட் பண்ணுவான்.
சப்பட்டா வாங்கி சத்து கிடப்பாங்க.
ஐய, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
புளியாம்பாயத்து கூட சத்துவாங்கம்மா. நம்ம ஊர் பசங்களா தெரியுமா? யாரு மணிக்கா?
நாங்களா பக்கத்து கிராமம், நாங்க தான் பெண்கள்.
யாருன்னா தள்ளிக்கணும் வந்துட்டீங்களா?
ஆமா, தண்ணி
ஐயா
ஓ ஓ, மானாவாரி குழம்புடா.
தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க. 4 ஏக்கரா போட்டுக்கிற புடிக்கு தள்ளிடு.
சரி, பக்கத்து கிராமம் சொல்ற உன் பேரு என்னம்மா?
என் பேரா?
ஆ
என் பேர் தான் வந்துக்கிறது ஒரு ஆணை கூட
ஏய் சொல்றீங்க வாத்தா அண்ணன் கூட எல்லாம் போதும். அதுவே சொல்லுமா.
என் பேர் தான் வந்து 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 வந்து
ஆ அட கன்றாவியா வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்து.
ஓ, நீ இந்தா? அப்ப இது என்ன சந்தா?
இல்ல பொந்து
பொண்ணு பேட்டாங்கிற உன் பேரு என்னம்மா?
தாத்தா.
வாத்தா.
தாத்தா.
வாத்தா.
ஓ, பெரிய மனுஷன் தானே?
ஏய், பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல, பேரிட்டு கூப்பிடா.
வணக்கம் தப்ப கோனாரே.
கோனாரே சொல்லு, சப்ப கோனாரெல்லாம் சொல்லாத.
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
ஏன்?
ஒரு ஊர்ல எத்தனை கோனார் இருக்காங்க, அதுல எந்த கோனார்னு உன்னை தேடி கண்டுபிடிப்பேன் நானு.
அதனால இன்சில் இன்சிலா?
அதனால அது விடு. ஆமா.
சரிதா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா.
ஓ.
என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி மஞ்சுளா.
ஆ ஆ மங்களகரமான பேருமா. அடுத்து யாருமா?
தாத்தா.
வாமா, உன் பேரு என்ன ராஜா?
தாத்தா, என் பேர் தான் தாத்தா ஐஸ்.
ஆ ஐசா.
ஆமா தாத்தா.
நான் சப்பி எடுத்துருவேன்னு. ஐஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. ஐஸ் வந்து வந்துருக்காரா செல்ல. ஆ வா ராஜா, உன் பேர் என்னம்மா?
தாத்தா, என் பேர் சொல்லிடுவேன்.
சொல்லுமா.
தாத்தா சொல்லிடுவேன்.
ஏய், சொல்றதுக்கு தாண்டி பேர் சொல்றியே.
நிஜமாவா தாத்தா?
ஆ
என் பேர் தேனு.
தேனா?
ஆமா.
ஐயோ ஐயோ, அமோகமான பேரு. போவா. அடுத்து ஐயா.
தாத்தா. தாத்தா.
என்ன ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாத வந்து நிக்கிற மாதிரியே நிக்குது.
தாத்தா, அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஓ ஏமா?
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான். இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இதுக்கு மேலதான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
உன் பேரு என்னம்மா?
என் பேரா?
ஆ
என் பேரு தான் ஹேமா தாத்தா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
தாத்தா, என் பேரு தான் ஹேமா.
ஏ, நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஏமா, உன் பேரு என்ன?
ஏமாடி தாத்தா. புரியலையா?
ஐயோ, பார்த்து போமா, அப்படி வா, பார்த்து போயா. இந்த மாதிரி தான் நெஞ்சுக்கிறேன். காலைல போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் 2 குளுக்கோஸ் சாறு போடுமா.
அதெல்லாம் போட்டுருக்கேன் தாத்தா.
வா, போடு.
வாரம் வாரம் போட்டுருந்தேன்.
நல்ல பசுமாடு மாரி நிக்கிறேன்.
பெரிய மனுஷன் தானே? என்ன ஒரு பொம்பளை பிள்ளை தனியா பாத்துக்கிறேன்.
ஏய், ஒரு பொம்பளை பிள்ளை மேல கை வைக்கலாமா?
ஏய்யா, ஒரு லேடிஸ் மேல கை வைக்கிற?
என்னடா?
ஒரு லேடிஸ் மேல கை வைக்கிற எப்படியா?
ஐயோ, நீங்களா லேடிஸா?
ஆமா, மூணு பேர் டூபிள் கட்ட நாங்க
ஒரிஜினல் டூப்ளிகேட்டான 3வது வருஷம் பாத்துக்கு நினைக்கிறேன் நான்.
இதுக்குதான் தப்ப கொண்டாரே. உன்னை வீட்டு பக்கம் சேர்க்கத்துல வாசப்புல விளக்கு மாறு போட்டு வச்சுப்படியா இருக்கும். விளக்கு மாறு.
ஐயோ, வடிவேலு பொம்பளை மட்டும் மாதிரியே பேசுறப்பா. பெரிய மணியா மே பையனா, வாங்க இங்க. பக்கத்து கிராமம் சொல்றீங்க, இந்த திருவேற்காட்டுக்கு ஏன் வந்தீங்க?
இந்த திருவேற்காட்டில் திருவிளையாட்டு என் தங்கை உரைத்தார்.
அப்படியா?
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டாம், அம்மனுடைய அழகிற்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
நல்லதுமா.
ஆனா எங்க பார்த்தாயா, இந்த அடர்ந்த காரகத்தில் அம்மனுடைய சிலை இருக்கிறது.
சைலண்ட்.
அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கே பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊரு உள்ள இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வாழ வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த அம்மனும் அரைத்த காரகத்திலே கருத்த மேனியோடு காட்சி அளிக்கிறாரே. இந்த அம்மன் பேரு நான் கேட்டிருக்கேன்.
ஆமா தாத்தா,
அம்மா, இந்த திருவேற்காட்டிலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
கருமாரி அம்மனா?
ஆமாமா.
தாத்தா, சக்தி வட்டி சமய பதினாறு திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலே விசாலாட்சி, நீப்பத்துறையாலே நீதி உள்ள சென்னம்மா, புத்தாக வளர்ந்தவளே, பூங்கா வளர்த்தாலே முத்துமாரி முத்துமாரி எடுக்க பரமேஸ்வரி அம்மா தாயி.
சேரப்பட்டு எல்லம்மா, கூறு எடுக்கம்மா, ஆரணி எரேத்தம்மா. இந்த திருவேற்காட்டுல கருமாரி அம்மன்.
ஐயா ஐயா, எண்ணெயில போட்ட கடு மாரி என்ன இப்படி போறீதப்பா? ராஜா, இவளை வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன்.
போனா
3 நாள் தான் மொத்த புடவை வாங்கிட்டு பேக்கற வைய ஓடி வந்துருவேன்.
அக்கா
ஏன் ஏன் தங்கச்சி சொல்லுவாங்களே, உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்ல முடியாடி பேசுக்கான ஓட்டல் கடைக்கு வேலைக்கு போன வேலை என்ன ஆச்சு?
ஆமா ஆமா,
சைலண்ட்.
பஞ்சாயத்தார வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய் தெரியல, யாதான் காரணம்?
முதலாளிக்கு ஒண்ணு வச்சு பழகி தெரியல.
ஆமா ஆமா, ஏமா சேருவா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு வந்து சொன்னாங்க.
அட கடவுளே. சரி,
ஏன் பெல்லுக்கு பெத்த வச்சா வந்து நான் என்ன பண்ணுவேன்?
அட கடவுளே.
வேலையை விட்டு கிளம்பி வந்துட்டேன்.
ஓஹோ தாத்தா, இந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தா பரிதாபமா இருக்கிறது.
ஆ ஓ சைலண்ட்.
கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு இப்பொழுது முதல் முதலாக நாங்க பார்க்கிறோம். இருந்த பொழுதும் இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்களேன்.
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
ஆமா,
இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலனாலும் எனக்கு முன்னேற்ற பெரியவங்களா சொல்லி இருக்கிறாங்க.
அப்படியா?
எனக்கு தெரிஞ்ச வரலும் சொல்றேம்மா.
சொல்லுங்க.
சொல்லுங்க தாத்தா.
கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும் அன்றொரு நாள்.
கைலாயத்தில் அன்றொரு நாள்.